ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரெஸ்டாரண்ட் சுவை மாறாமல் channa Masala வீட்டிலேயே ஈஸியாகவும் சுலபமாகவும் வீட்டில் எப்போவுமே அவைலபிளாக இருக்கிற பொருளை வச்சு ஓட்டல் சுவை மாறாமல் அப்படியே எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு வெள்ளை கொண்டக்கடலை ராத்திரியே ஊற வச்சுட்டேன். 10லிருந்து 12 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வேக வைக்கும்போது சாஃப்டாக வெந்து வரும். அதுக்காக ஊறின கொண்டக்கடலை கையில் இப்படி புட்டிங்கன்னா பட்டுன்னு உடையணும். இதே போல் கருப்பு கொண்டக்கடலையில் கூட செய்யலாம். ஊற வச்ச கொண்டக்கடலையை குக்கரில் போட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அடுத்ததாக குக்கரில் போட்டு கொண்டக்கடலை முழுகிற அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சுட்டு வேக வச்சிங்கன்னா தண்ணி இழுக்காது. நம்ம ஊற்றின தண்ணி அப்படியே இருக்கும். குக்கரில் வேக வச்சு எடுத்திங்கன்னா 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக 2 பீஸ் பட்டை, கொஞ்சமாக கல்பாசி எடுத்திருக்கேன், 2 பிரிஞ்சி இலை, 1 ஸ்பூன் தனியா. அடுத்ததாக இங்கே சின்னது 2 பீஸ் அன்னானஸ் பூ எடுத்திருக்கேன், 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த மசாலா பொருளெல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்து வைக்கலாம். மீடியம் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
இந்த ஜூஸ் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம்.
குக்கரில் வேக வச்ச கொண்டக்கடலையும் 5 விசில் ஆயிடுச்சு. ப்ரெஷர் இருக்க சொல்லவே திறக்காதீங்க, கம்ப்ளீட்டாக ஆறட்டுன்னு திறங்க. கொண்டக்கடலையை இது போல் சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா மாவு பிறண்டு இது போல் பொசுக்குன்னு நசுங்கணும். அப்போ தான் channa Masala சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்து வைக்கலாம். வடித்த தண்ணியை எடுத்து ஊற்றாதீங்க, அப்படியே எடுத்து வையுங்க. அடுத்ததாக இந்த கொண்டக்கடலையை ஒரு மேஷராலேயோ கரண்டியாலேயோ இது போல் லைட்டாக ப்ரெஷ் பண்ணி கொடுங்க. எல்லா கொண்டக்கடலையும் மசிய விடக்கூடாது. பாதி நசுங்கி இருக்கணும், பாதி அப்படியே இருக்கணும். அது போல் நசுக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இது போல் மசிச்சு ஆனதும்
கொதிக்க வச்ச மசாலா தண்ணியை இது உள்ளே சேர்த்துடலாம். இந்த செக்கையெல்லாம் தேவையில்லை.
இதோட ஃப்ளேவர் மாத்திரம் இருந்தால் போதும். சேர்த்து கலந்து கொடுத்துடலாம். இது போல் மசாலா பொருளெல்லாம் வேக வச்சு சேர்க்கும்போது கலரும் சுவையும் மணமும் ரெஸ்டாரண்ட் சுவை மாறாமல் இருக்கும். மசாலா தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம்.
இது போல் மசாலா தண்ணி வேக வச்சு சேர்க்கும்போது சுவை சூப்பராக இருக்கும். அடுத்ததாக
ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது உள்ளே சேர்த்து கலர் மாறுறது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம்.
ஜாஸ்தி வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கலர் மாதிரி வந்தால் போதும். மீடியம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்தால் போதும். இது போல் வதங்கி ஆனதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகி வாசனை கமகமான வரும். அது போல் வந்ததும் 2 தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். பொடிசாக கட் பண்ணியும் சேர்க்கலாம், இது போல் அரைச்சியும் சேர்க்கலாம், நம்மளோட விருப்பம்தான். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இது போல் கலந்து கொடுத்து 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3/4 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 பிஞ்ச் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, கரம் மசாலா எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. மசாலா பொருளெல்லாம் சேர்த்ததும் மீடியம் ஃப்ளேமில் 2லிருந்து 3 நிமிஷம் கலந்து கொடுங்க. தக்காளி விழுது சேர்த்துருக்கோம், மசாலா கரிஞ்சி போகாது. மீடியம் ஃப்ளேமில் இது போல் கலந்து கொடுத்தீங்கன்னா, இது போல் கலந்து கொடுக்கும்போது மசாலாவோட பச்சை மணமும் போகும், தக்காளியும் நல்லா வதங்கி வரும். இது போல் நல்லா வதங்கி வந்ததும் இந்த மசாலா கூடவே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்து வதக்குங்க.
கொத்தமல்லி இது போல் சேர்த்து வதக்கும்போது ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
வெங்காயம், தக்காளி விழுது, இஞ்சி பூண்டு இது போல் நல்லா வதங்கி வந்ததும் வேக வச்சு channa Masala தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். இது போல் நல்லா கொதித்து வந்ததும் மிச்சம் இருக்கிற தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். இது போல் கொதித்து நல்லா கமகமான வாசனை வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போல் கொதித்ததும் வேக வச்ச channa சேர்த்து கலந்து கொடுத்துடலாம். அடுத்ததாக இந்த channa மசாலாவுக்கு டேஸ்ட்டு கொடுக்குற 1/2 ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், 1 ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி இலை எடுத்து கடாயில் போட்டு வரட்டிட்டு கையில் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். கூடவே இந்த channa மசாலாவுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். channa Masala ரெஸ்டாரண்ட் சுவையில் இருக்கணும்னா மிஸ் பண்ணாமல் மேங்கோ பவுடரும் கஸ்தூரி மேத்தி பவுடரும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரெஸ்டாரண்ட் சுவையில் இருக்கும் இந்த channa Masala. இந்த பொருளெல்லாம் சேர்த்ததும் மீடியம் லோ ஃப்ளேமில் தட்டு மூடி 10 நிமிஷம் இது போல் கொதிக்க விட்டு இறக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான restaurant style channa masala ready ஆயிடுச்சு. பாருங்கள், கலர்ஃபுல்லான channa Masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஈவினிங் டைமில் channa Masala செஞ்சுட்டு ஒரு கப்பில் போட்டு மேலாக்கில் கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி சாப்பிட்டா ரெஸ்டாரண்ட் சுவை மாறாமல் இருக்கும். வெங்காயம் கொத்தமல்லி மட்டுமே போட்டு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கிரீன் சட்னி, இனிப்பு சட்னி, கேரட் திருவி போடலாம். காரச்சேவு கூட போட்டு நான் வெங்காயம் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துருக்கேன்.
சாப்பிட்லாம்.
உங்களோட விருப்பத்துக்கு இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.